அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய வீடியோ நல்ல பெற்றோர்களாக இருப்பது எப்படி. சாதாரணமாக நிறைய பேருக்கு தெரியவில்லை நல்ல பெற்றோர்களாக இருப்பது எப்படி என்று. நாம் வளர்ந்த முறை, என்னை எனது பெற்றோர்கள் வளர்த்தது இப்படித்தான், அதே போலதான் நான் பிள்ளைகளை வளர்த்துவேன், அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள். அதுபோல பிள்ளைகளின் மேல் பல கனவுகளை வைத்துக் கொண்டுடைய பெற்றோர்கள், ஒரு குழந்தை தான் இருக்கின்றது அடிக்கக்கூடாது என்று வளர்த்தக்கூடிய பெற்றோர்கள், அடித்து துவைக்கக்கூடிய பெற்றோர்கள் என்று பல சைஸிலே பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். அப்போ நல்ல பெற்றோர்களாக இருக்க சில கண்டிஷன்கள் உண்டு. ஒன்று, ஒப்பீடு கூடாது. குழந்தைகளை நாம் பிற குழந்தைகளுடன் ஒப்பிடுதல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. சாதாரணமாக எல்லாரும் செய்யக்கூடிய அதுதான். அவனை பாரு, அவன் எவ்வளவு மார்க் வாங்கின, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு எவ்வளவு செலவு பண்ணுறோம், உனக்கு படிக்க வசதி இல்லையா, வழி இல்லையா என்று குழந்தைகளை பிறருடன் ஒப்பிடுதல். இதை செய்யும் பொழுது பெற்றோர்கள் நினைப்பார்கள், நம்முடைய குழந்தை இதை கேட்கும் போது அவனுக்கு ஒரு ஆஹ் வீறு வரும், வாசி வரும், நன்றாக படிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும், அவன் முயன்று படிப்பான். உண்மையிலே இப்படி பேசும்பொழுது அவனுடைய மனதிலே ஒரு எதிர்ப்புணர்வு தான் வரும். அந்த யாரை பற்றி சொல்லி பேசுகின்றார்களோ அவர்கள் மேல் எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பு அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை பாதிக்கும். ஆகவே அந்த பழக்கம், ஒப்பீடு செய்து பேசுவதை நாம் நிறுத்த வேண்டும் முதலில். இரண்டு, சாபமிடக்கூடாது. சாதாரணமாக பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு, நீ ஒரு காலமும் நன்றாக மாட்டாய், நீ எப்போதும் இப்படிதான், உனக்கு ஒன்னால முடியாது, உன்னால ஒண்ணுமே முடியாது, அவனை பாரு, அவன் அது பண்றான் இது பண்றான், நீ என்ன பண்ணுகிறாய், நீ உன்னை கண்ட பிறகுதான் என்னுடைய காலமே, நீ பிறந்த பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டமே வந்தது. இப்படி குழந்தைகளை சாபமிடுதல், இது அவர்களுடைய மனதை டிப்ரெஸ் செய்யக்கூடிய, மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடும். ஆகவே இந்த சாப பேச்சுகளை பேசுவதை நாம் நிறுத்த வேண்டும். நாம் குழந்தைகளை பேசுவது மட்டுமல்ல, பிறரை சாபமிடுவதும் கூட குழந்தைகளின் முன்னால் வைத்து செய்யக்கூடாது. அப்படி செய்தார்கள் என்று சொன்னாலே அது அந்த குழந்தைகளுடைய மனதை பாதிக்கும். அதுபோல சில பெற்றோர்கள் உண்டு, குழந்தைகளை கமெண்ட் அடிப்பது, அவர்களுடைய உடலை பற்றி, உருவத்தை பற்றி, பேச்சை பற்றி. சாதாரணமாக குழந்தைகளுக்கு இந்த வட்டப்பெயர் என்று சொல்லக்கூடிய பெயர்கள் கிடைப்பதே வீட்டிலிருந்து தான். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. குழந்தைகளை அவர்களுடைய உருவத்தை கொண்டு பரிகசிப்பது என்பது தவறான ஒரு விஷயம். அதுவும் அவர்களுடைய மனதை பாதிக்கக்கூடிய விஷயம். குழந்தைகளின் முன் பெற்றோர்கள் சண்டை போடாதிருங்கள்.
ஆம், இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு, குழந்தைகளின் முன்னால் சண்டை போடுவது, கடுமையான சண்டை போடுவது, தங்களுக்குள்ள உள்ள எல்லா வைராக்கியத்தையும் குழந்தையின் முன்னேயே தீர்த்து விடுவது. இதை பார்த்து கொண்டிருக்கிற குழந்தை எதிர்காலத்தில் கோபக்காரனாகவும் மாறும். அதே போல குழந்தையினுடைய மனதிலே ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி இல்லாத ஒரு நிலையை உருவாக்கும். குழந்தை பெற்றோர்களை எப்படி இருக்கின்றார்கள், அடி மாறி மாறி அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று அந்த குழந்தை பயப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை அந்த குழந்தைக்கு அமைந்துவிடும். அதுபோல நீ யார் முடிவெடுக்க என்ற ஒரு கேள்வி குழந்தைகள். இது ஒரு சாதாரணமாக பெற்றோர்கள் செய்யக்கூடிய விஷயம். உனக்கு என்ன தெரியும், நீ யார் இந்த விஷயத்துல முடிவெடுக்க என்று கேட்பது. குழந்தைகளுக்கு அவர்களுக்கான ஆடைகள், அவர்களுடைய விளையாட்டு பொருட்கள், அவர்களுக்கு தேவையான விஷயங்கள், அவர்களுடைய நண்பர்களை தேர்ந்தெடுப்பது, இது போன்ற விஷயங்களிலே அறிவுரை சொல்லலாம், வழிகாட்டலாம். ஆனால் இப்படித்தான் இருக்க வேண்டும், உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு முடிவெடுக்க தெரியாது என்று குழந்தைகளை வரையறுத்தல் என்பது தவறான விஷயம். இன்னொன்று, குழந்தைகளின் முன்னால் புறங்கூறாதிருங்கள். பிறரை பற்றி உங்களுடைய குழந்தைகள் இருக்கும் பொழுது அவர்களின் முன்னால் இருந்து குறை சொல்லி பேசாதீர்கள். இந்த குறை சொல்லக்கூடிய பழக்கம் குழந்தைகளுடைய மனதிலும் வந்து குறை சொல்லுவது என்பது தவறில்லை என்பது போன்ற ஒரு எண்ண எண்ணத்தை உருவாக்கி பிறரை பற்றி குறை சொல்லக்கூடிய எண்ணம் இது அவர்களுடைய வளரக்கூடிய பருவத்தை பாதிக்கும். வளர்ந்த பின் அவர்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரியதாக பாதிக்கும். குழந்தைகளின் முன்னே சின்ன சின்ன பொய்களை செய்யாதீர்கள். ஒரு தவறு செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். நான் செய்யலையே என்று சொல்லக்கூடிய குழந்தை சில வேளை பார்த்திருக்கும். தமாசாக சில வேளை நாம் பொய் சொல்லுவோம். குழந்தை அதை கவனிக்கும். அப்பா ஏன் இப்படி பொய் சொல்லுகிறார், அல்லவும் அம்மா பொய் சொல்லுகிறார், அப்ப பொய் சொல்லலாம் இல்லையா, பொய் சொல்லுவது தப்பு இல்லை என்பது போன்ற ஒரு எண்ணத்தை குழந்தைகளுடைய மனதிலே அந்த விஷயம் உண்டாக்கும். அதை செய்யாதிருங்கள். அடுத்ததாக வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். குழந்தைகளுக்கு நம்மால் நடத்தி கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை எதையும் கொடுக்க வேண்டாம். அப்படி ஒரு பழக்கத்தை நீங்கள் செய்ய வேண்டாம். ஏனென்று சொன்னால், நீங்கள் அது வாங்கி தரலாம், நீ இதை செய்தால் நான் அதை வாங்கி தரலாம் என்று சொல்லிவிட்டு வாங்கி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த ஏமாற்றம் குழந்தைகளோட மனதை பெரிதாக பாதிக்கும். இரண்டாவது, பிறரை ஏமாற்றக்கூடிய ஒரு அறிவும் ஞானமும் கூட அந்த குழந்தைக்கு வந்து சேர்ந்துவிடும். ஆகவே வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். எது முடியுமோ அதை செய்யுங்கள், அவ்வளவுதான். அடுத்து, உங்கள் தவறுகளை நியாயீகரிக்காதீர்கள். குழந்தை காணும்படியாக நீங்கள் ஏதாவது தவறு செய்திருப்பீர்கள், விளையாட்டுத்தனமாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த தவறை குழந்தை தவறு என்று சொல்லும் பொழுது அதை நியாயீகரிக்காதீர்கள். நான் இதனால் தான் செய்தேன், நான் மக்களை செய்து விட்டேன், சாரி என்று சொல்லக்கூடியதில் எந்த தயக்கமும் காட்ட வேண்டாம். தவறுகள் எல்லாத்தையும் நியாயீகரிக்கக்கூடிய பழக்கம் குழந்தைகளுக்கும் தங்களுடைய தவறுகளுக்கு ஆயிரம் நியாயங்களை சொல்லக்கூடிய பழக்கத்தை உருவாக்கும். அதே போல குழந்தைகளுக்கு தாம் வாழக்கூடிய இடத்தை பற்றி, தன்னுடைய குடும்பத்தை பற்றி, அதனுடைய பெருமைகளை பற்றி, அதனுடைய விஷயங்களை பற்றி எல்லாம் சொல்லிக் கொடுங்க. பெற்றோர்களுடைய போன் நம்பர், முகவரி இவற்றை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எந்த ஒரு விஷயமும் பிடிக்காத விஷயம் என்றால் நோ, வேண்டாம் என்று சொல்ல சொல்லிக் கொடுங்க. குழந்தைகள் பழைய காலம் போல இல்லை. நாம் நம்முடைய பெற்றோருக்கு பயந்து அப்படி நடுங்கி நின்றது போல எல்லாம் இனி குழந்தைகள் நிற்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் காணக்கூடியதும் அவர்கள் வாழக்கூடியதுமான இடம் அப்படி, வாழ்க்கை அப்படி. அதனால் நாம் ஓவராக ஒன்று எதிர்பார்க்க கூடாது. குழந்தைகள் இப்பொழுது என்ன, அவர்கள் வரும்போது அவர்களுடன் பேசக்கூடிய, சிரித்து பேசக்கூடிய, அவர்களுடன் விளையாடக்கூடிய, அவர்களை கொஞ்சக்கூடிய, அவர்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கக்கூடிய பெற்றோர்களை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இப்படிப்பட்ட நல்ல பெற்றோர்களாக இருக்க நாம் பழகுவோம். கண்டிப்பு என்பது கண்டிப்பாக தேவை, ஆனால் அது பயங்கர கண்டிப்பாக மாறிவிடக்கூடாது. அதுதான் ஒரு நல்ல பெற்றோருக்கான அழகு. வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்ல பெற்றோர்களாக வாழ்வோம். நல்ல பிள்ளைகளை, நல்ல எதிர்கால சந்ததிகளை வார்த்தெடுப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.